சின்ன மருமகள் சீரியல்லேருந்து சூப்பரான ஒரு ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தமிழை தான் காட்டுறாங்க. அப்போ ராஜாங்க வந்து தமிழ்கிட்ட சொல்கிறாங்க, இங்கே பாருமா மூணு லட்ச ரூபா பணத்தை எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லவும் உடனே ஈஸ்வரி இதுக்கிட்ட ரொம்பவே எரிச்சல் அடைகிறாங்க. அப்போ தமிழும் மூணு லட்ச ரூபா பணத்தை எடுத்துகிட்டு வராங்க. அப்போ கோவில் கும்பாபிஷேகத்துக்காக உன் கையாலே இந்த மூணு லட்ச ரூபா பணத்தை அவங்ககிட்ட கொடுமா அப்படின்னு சொல்லவும் உடனே தமிழும் வந்து மூணு லட்ச ரூபா பணத்தை அவங்க கையாலேயே கொடுக்குறாங்க. இதை பார்த்துட்டு ஈஸ்வரிக்கும் அவங்க பொண்ணுக்கும் ரொம்பவே கோவமாக வருது. அடுத்து பார்த்தோம்னா ராஜாங்க சொல்கிறாங்க, கண்மணி வரப்போறா, ஆறு மாதத்துக்கு அப்புறமா கண்மணி வரப்போறா, அதுக்குள்ளே எல்லா ஏற்பாடும் பண்ணணும் அப்படின்னு சொல்லவும் எல்லாருமே சந்தோஷப்படுறாங்க. அப்போ ஈஸ்வரோட பொண்ணு வந்து சொல்கிறாங்க, அம்மா எனக்கு ஒரு ஐம்பதாயிரம் ரூபா பணம் வேணும் அப்படிங்கும்போது எதுக்குடி அப்படின்னு சொல்லி கேட்கவும், நான் தான் வளையல் செய்ய கொடுத்துருந்தோம்ல, அதனால ஐம்பதாயிரம் ரூபா கூடுதல் ஆகி போச்சுது, இப்போ தான் ஃபோன் பண்ணுனாங்க, ஐம்பதாயிரம் ரூபா கொடுத்தாக்கி அந்த நான் வளையல வாங்கிட்டு வந்துடும் அப்படிங்கும்போது என்கிட்ட எங்கிட்ட இருக்கு பணம், நீ போய் உங்க பெரியம்மா கிட்ட போய் கேளு அப்படிங்கும்போது உடனே அவங்களும் வந்து அவங்க பெரியம்மா கிட்ட போய் கேட்குறாங்க, என்கிட்ட எங்க இருக்குது கொத்துசாவி, இப்போ தமிழ்கிட்ட தானே இருக்குது, அவகிட்ட போய் கேளு அவ தருவா அப்படின்னு சொல்லவும் உடனே தமிழ்கிட்ட போய் கேட்குறாங்க. தமிழ் சொல்றாங்க, எதுக்குன்னு சொல்லுங்க நான் தாரேன் அப்படிங்கும்போது உங்ககிட்ட ஒன்றும் நான் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது, ஐம்பதாயிரம் ரூபாய் பணம் தேவைப்படுது தான்னு சொல்லி கேட்டா நீ தரணும் அவ்வளவுதான் சொல்லவும் அவங்க தர மாட்டேன்னு சொல்றாங்க. இதை கெட்டதுமே ஈஸ்வரி பொண்ணு வந்து அவங்க மோகனா கிட்ட வந்து கத்த ஆரம்பிச்சிருந்தாங்க. என்ன பெரியமா ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் பணம் கேட்டா அவ தர மாட்டேங்கிற அப்படிங்கவும் உடனே தமிழை கூப்பிட்டு கேட்கறாங்க, எதுக்குமா நீ கொடுக்க மாட்டேன்னு சொன்ன அப்படிங்கும்போது ஐயோ அத்தை நான் தரமாட்டேன்னு சொல்லல, கணக்கு தான் கேட்டேன், அவங்க எதுக்குன்னு சொல்லியிருந்தா கண்டிப்பா நான் கொடுத்துருப்பேன், ஏன்னா மாமாவும் சரி அவரும் சரி யார் பணம் கேட்டாலும் நீ வந்து எதுக்குன்னு சொல்லி கணக்கு கேட்டுட்டு அதில் எழுதி வச்சுக்க சொல்லியிருக்கிறாங்க, அதனால தான் கேட்டேன் அப்படிங்கும்போது சரி பரவாயில்ல தமிழ், அவட்ட ஒன்று நீ கணக்கு கேட்க வேண்டாம், நீ வந்து ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்துன்னு மட்டும் நீ எழுதி வச்சுக்கோ அப்படின்னு சொல்லவும் தமிழும் ஐம்பதாயிரம் ரூபாய் பணத்தை கொண்டு கொடுக்குறாங்க. இதை பார்த்துட்டு ஈஸ்வரி நினைக்கிறாங்க, இவ கையாலெல்லாம் கையேந்த வேண்டியதா இருக்கு போச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஈஸ்வரி வந்து தமிழை பார்த்து எரிச்சல் அடைகிறாங்க. அடுத்தங்க பார்த்தோம்னா வந்து தாமரையும் சாவித்திரியும் தான் காட்டுறாங்க. என்னம்மா நம்ம நிலைமை இந்த மாதிரிக்கு ஆகி போச்சு அப்படிங்கும்போது நான் என்னடி பண்ணட்டும் அப்படிங்கிறாங்க. உன்னுடைய பேராசை தான் இதுக்கு காரணம் அப்படின்னு சொல்லவும் நம்மளை மாமா வீட்டுல எப்படி வச்சிருந்தாங்க, இது எல்லாத்துக்கும் நீ தான் காரணம் அப்படின்னு தாமரை சொல்றாங்க.